அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். குருஜி குரு கோவிந்த் அவர்கள் Netrikan பாடப்பகுதியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பாடப்பகுதியில் நான் அத்தியாயம் நான்கை பற்றி இப்பாடப்பகுதியில் நடத்த உள்ளேன். மூன்றாவது கண் மற்றும் மௌனம். முன்னுரை. மனிதன் பேசிக்கொண்டே இருந்தால் உண்மையை பேச முடியாது. அதேபோல் மனம் சத்தமாக இருக்கும் வரை மூன்றாவது கண் மௌனமாகவே இருக்கும். மௌனம் ஒரு வெறுமை அல்ல, அது மூன்றாம் கண் விழிப்பின் முதற் கதவு. இதற்கான ஒரு எடுத்துக்காட்டு வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஏரியில் வந்து மேற்பரப்பில் பலத்த காற்று வீசுது. அதனால் வந்து அலைகள் வந்து ஏற்படுகிறது. அப்போது அந்த ஏரியில் உள்ள நீர் வந்து கலங்க கலக்கம் ஏற்பட்டு அதில் அடியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோம்னா அந்த வைரம் வந்து நமக்கு தெரிகிறதில்ல. இதில் வந்து பார்த்தோம்னா காற்று அப்படிங்கிறது, காற்று அலைங்கிறது வந்து நம்மளுடைய கடந்த கால நினைவுகள், எதிர்கால கவனங்கள் பற்றி வந்து தெ தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா அடியில் இருக்கக்கூடிய வைரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஆன்மாவை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அலைகள், கடந்த கால நினைவுகள், எதிர்கால கவலைகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உண்மையான அந்த ஆன்மாவை வந்து தெரிய விடாமல் அது வந்து மூடி உள்ளது. அதை தான் வந்து நம்ம இங்கே ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா மௌனம் என்றால் என்ன? மௌனம் என்பது வாயால் பேசாத நிலை மட்டும் அல்ல. உண்மையான மௌனம் எண்ணங்கள் இடைமறியும் நிலை, உள்ளே கருத்துக்கள் எழாத நிலை, நான் என்ற சத்தம் மங்கும் நிலை. இந்த மௌனத்தில்தான் மூன்றாவது கண் பேச தொடங்குகிறது. இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த மௌனம் அப்படிங்கிறது அந்த ஏரியில் வீசக்கூடிய காற்று, அலை இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நின்று விடுகிறது. ஏரி வந்து மெல்ல மெல்ல அமைதியாகி தெளிந்த பின்பு அந்த வைரம் வந்து நம்மளுடைய கண்களுக்கு தெரிகிறது. அதே போல் வாயை வந்து மூடியிருப்பது மௌனம் அல்ல, எண்ண ஓட்டங்களை நிறுத்துவது தான் மௌனம். அடுத்ததாக மனம் சத்தமும் மௌனமும். மனம் எப்போதும் மூன்று விஷயங்களில் சத்தமாக இருக்கும். ஒன்று கடந்த கால நினைவுகள், எப்பயாவது வந்து பார்த்தோம்னா பழசை பற்றியே நம்ம திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். அடுத்தது எதிர்கால எதிர்பார்ப்புகள். நம்ம எதிர்காலத்தில் நம்ம இதை அதை செய்யணும் இதை செய்யணுங்கிறது ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். தற்போதைய தீர்ப்புகள், இப்போ ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை பற்றி நம்ம வந்து திங்க் பண்ணிகிட்ருப்போம். இந்த சத்தம் வந்து மூன்றாவது கண் உணர்வை மூடிவிடுகிறது. இந்த மூன்று செயல்பாடுகளும் இந்த மூன்றாவது கண்ணை மூடிவிடுகிறது. மனம் மௌனத்தால் உணர்வு தெளிவாகிறது. இதில் வந்து பார்த்தோம்னா மனசத்தமும் மௌனமும். இந்த ஏரியில் அமைதிக்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா அந்த சூரிய ஒளி படுகிறது. நீரில் அமைதியாயிடுது. ஏரியில் வந்து பார்த்தோம்னா அந்த அலைகள் வந்து அமைதியாயிடுது. அந்த சமயத்தில் சூரிய ஒளி வந்து அந்த நீரில் படும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய வைரம் வந்து ஒலிக்கிறது.
மனம் மௌனமாகும் போது நெற்றியில் அழுத்தம், அமைதி தோன்றுகிறது. அந்த நெற்றியில் அழுத்தம் அமைதி தோன்றும் பொழுது வைரமாகிய அந்த மூன்றாவது கண் விழிப்பு ஏற்படுகிறது. இதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். மௌனம் எப்படி உருவாகிறது? மௌனம் வலுக்கட்டாயமாக உருவாகாது. அதை நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது. அது உருவாக்கும் வழிகள் அதை வந்து நம்ம கவனிக்கணும். எதிர்ப்பில்லாத பார்வையாக அதை வந்து நம்ம செலுத்தணும். எண்ணங்களை தள்ளாமல் அதை வந்து காணுதல், மூச்சை இயல்பாக அனுமதித்தல், ரொம்ப வந்து ஸ்டெயின் பண்ணாமல் மூச்சை இயல்பாக அனுமதித்தல். மனம் தானாகவே அமைதியடையும். அடுத்தது மௌனத்தில் மூன்றாவது கண் மௌனத்தில் மூன்றாவது கண் மௌனமான நிலையை ஆழமடையும் பொழுது நெற்றியில் மென்மையான அழுத்தம் ஏற்படும், சுழல் உணர்வு ஏற்படும், குளிர்ந்த அமைதி ஏற்படும், வார்த்தையற்ற ஆனந்தங்கள் ஏற்படும். இவை மூன்றாவது கண் மௌனத்தில் செயல்பட தொடங்கிய அடையாளங்களை நம்ம சொல்லலாம். அடுத்ததாக மௌனம் மற்றும் ஞானம். புத்தகங்களை நம்ம வந்து படிக்கிறதுனால ஞானத்தை வந்து விளக்கலாம். புத்தகங்கள் படிக்கும் பொழுது அறிவு வந்து வளர்த்துக்கிட்டு ஞானத்தை வந்து நம்ம விளக்கலாம். ஆனால் ஞானத்தை வந்து வழங்க முடியாது. அது வந்து ஞானம் பிறக்கும் இடம் இந்த தியானத்தில் மௌனம் என்கிற இடத்தில். அதனால்தான் சித்தர்களும் ஞானிகளும் மௌனத்தை உயர்த்தியே வந்து பேசியுள்ளார்கள். தினசரி நம் வாழ்வில் மௌனம் மௌனம் என்பது காடுகளில் மட்டும் உட்கார்ந்து இருக்கிறது வந்து மௌனம் இல்லை. அது பேசும் முன் இடைவெளியில், பதிலளிக்காமல் உணரும் தருணத்தில், எதிர்ப்பில்லாமல் ஏற்றுக்கொள்ளும் நிலையில், வாழ்க்கையின் நடுவில் மௌனம் பயிற்சி ஆகலாம். அடுத்ததாக மௌனம் என்பது தவமா வாழ்க்கையா? மௌனம் தவமாக தொடங்குகிறது. ஆரம்பத்தில் அது நமக்கு தவமாக தொடங்குகிறது. ஆனால் விழிப்பிற்கு பின் அது வந்து வாழ்க்கையாகவே மாறுகிறது. அப்போது என்ன நடக்கும் என்றால் வார்த்தைகள் வந்து நமக்கு குறையும், செயல்கள் வந்து தெளிவாகும், கருணை இயல்பாகும். இதுவே மூன்றாவது கண் விழிப்பின் இயங்கும் நிலை. அத்தியாய சாரம்: மௌனம் பேசாத நிலை அல்ல, உண்மை பேசும் நிலை. மௌனம் மனம் மௌனமானால் மூன்றாவது கண் தானாகவே திறக்க தொடங்கும். இப்பாடப்பகுதியை நடத்தி கொண்டிருக்கும் குரு கோவிந்த ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.